ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விஸ்வாவசு புத்தாண்டனுடைய தமிழ் புத்தாண்டனுடைய ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் இவ்வாண்டு பிறக்கப் போகிறது. தமிழ் புத்தாண்டினுடைய அதிருஷ்டமான அமைப்புகள் ரிஷபராசி நம்மளுக்கு மிகுந்த ஒரு வியப்பை தரக்கூடியதாக அமைந்துவிடும். காரணம் என்றால் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியாக தொழில்ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வந்தால் முடிச்சூடா மன்னன் ஆவார் என்றது ஒரு அதிருஷ்டமான உண்மை. குரு பகவான் எடுத்துக்கொண்டால் ஜென்ம குருவாக இருந்தவர் உங்களை வீட்டு விட்டு விலகிறார். ஜென்ம குரு உங்களுக்கு ஆகாது. காரணம் என்றால் அசுர குருவாகிய சுக்கராச்சாரியனோட வீட்டில் ஒரு வருஷமா ஜென்ம குருவாக குரு பகவான் இருந்திருக்கிறார். அந்த குரு பகவானுக்கு எந்த குரு பகவானுக்கு ஆகாது இல்லையா? அதனால இப்போ அவரை ஜென்ம குருவாக இருக்கும்போது உங்களை நிறைய சரியான பாட்டங்களை புகு நமக்கு கொடுத்துருக்காரு. இப்போ குடும்ப குருவாக ரெண்டாம் இடத்துக்கு செல்கிறார். ரெண்டாம் இடத்துக்கு குருவா செல்றதுனால தான் மிகப்பெரிய நன்மை. ஏற்கனவே உங்களுக்கு பாதகாதி, அதாவது குரு வந்து உங்களுக்கு ஆகாது. ஸோ அந்த குருநாதர் வந்து அஷ்டமாதிபதியாக லாபாதிபத்தியம் பெற்ற குரு பகவானாக இருக்கிற எட்டு பதினொன்று கூடியவர் எட்டாதிபத்தியம் தருகிறது. இந்த ஒரு நன்மைகள் செய்யாத குரு வந்து நமக்கு தனஸ்தானத்துக்கு வர்றது என்பது விசேஷம். ஆக ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று கோச்சார ரீதியா இந்த இடங்களுக்கு குரு வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் என்றது உறுதி. அந்த வகையில் தனஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் வந்து உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார், பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரிகிறது என்று சொன்னால், ஆறாம் இடத்தை பார்க்கும்போது நீண்ட வருஷங்களா கடன் தொல்லையில நினைச்ச காரியங்கள் நடக்காம எதிரிகளால் சொந்த பந்தங்கள பல பிரச்சனைகளால் சொத்து பாக பிரிவினைகள் ஆகாமல் வேதனைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது. ஏன்னா ஆறு வந்து சத்ரு ரோகர் உணஸ்தானத்து மேலே குரு பார்வை விழுகிறது.
எப்போ குரு பார்வை விழுகிறதோ இந்த பிரச்சனைகள் அனைத்தும் முற்றுப்புள்ளி ஆயிடுது. எட்டாம் வீட்டு குரு தன்னோட சொந்த வீட்டுன்னு பார்க்குறாரு. எட்டாம் வீடுன்னா என்ன? எதிர்பாராத அதிர்ஷ்டம், மறைவு ஸ்தானம் அது. எட்டாம் வீடு வந்து மறைவு ஸ்தானம், ஆயுள் மறைவு. அதுக்கு தான் ஆயுள் யாருக்கும் தெரியாது. காரணம் ஆயுள் மறைவு ஸ்தானம் அது. எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானமாக சொல்லப்பட்டிருக்குது. எந்த மனுஷனுக்கு ஆயுள் தெரியாது. தேவர்களாக இருந்தாலும் மனுஷர்கள் வந்து ஆயுள் கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் அதுக்கு மறைவு ஸ்தானம்னு சொல்லு. அது மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்டரி, திடீர்னு பேரும் புகழும், திடீர்னு ஒரு எதிர்பாராத உயிர் சொத்து கிடைக்கிறது, திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் தேடி வர்றது, இது போன்ற நிலைகள் எல்லாம் எட்டாம் வீட்டிலேருந்து வரக்கூடியது. எட்டாம் வீடு வந்து ஆயுளை நிர்தாரிக்கிறது மட்டும் இல்லாமல் மனுஷனுக்கு தேவையான அதிர்ஷ்டங்கள் அள்ளி கொடுக்கறதுல எட்டாம் இடத்துக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது. மறைந்த பொருளை நமக்கு உயர்ந்த நிலையில தரக்கூடியது எட்டாம் பாவம். ஸோ மேஷரா அதாவது ரிஷபராசி என்பதற்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் தொழில் இருக்கிறதுன்றது நம்ம உறுதியாக நம்பலாம். அடுத்து வந்து பதினொன்றாம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறாரு. இந்த இடத்துல அடுத்து எந்த இடத்தை பார்க்கிறாருன்னா, ஏற்கனவே சனி பகவான் பதினொன்னுல வந்து பலமாக உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா உபஜயஸ்தானங்களில் சனி பகவான் வருவது என்பது ராஜயோகம் தரக்கூடிய காலம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வீட்டையும் குரு பார்க்கிறார் தன்னுடைய பார்வை மூலமாக. அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது ஏற்கனவே பாதிரி விட்டு போன தொழில்கள், ஏற்கனவே செய்ய முடியாமல் பணம் பற்றாக்குறைக்காக பாலடைந்த நிறுவனங்கள், இல்லை தொழில் செய்கிறதுக்கு ஒரு நிறைய பணம் வேணும், பணம் இல்லை, பேங்க்கில் வந்து லோனு கிடைக்கல, இந்த மாதிரி அறக்குறையான வேலைகளில் நின்று போன அனைத்து தொழில்கள் தொட்டதை புற தொடங்கக்கூடிய ஒரு அதிருஷ்டமான காலமாக இந்த காலத்தை நாம் எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து ராகு கேத்துகள். கேது வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வருகிறார், ராகு வந்து பத்தாம் இடத்துக்கு வருகிறார் ரிஷபராசிக்கு. கேதாம் நாலாம் இடத்துல வரும்போது பாவக்கிரகங்கள் நாலாம் இடத்துக்கு நல்லது. அதாவது நாலாம் இடத்துல கேது வர்றதுனால சூரியன் போலே செயல்படுவார். சூரியன் உங்களுக்கு யோக காரகம்தான். பத்தாம் இடத்துல ராகு வர்றதுனால பதவி உயர்வு, எதிர்பாராத அதிருஷ்டம், திடீர் தனயோகம், தொழிலில் திடீர்னு வந்து உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு, இது போன்ற அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கறதுல ராகுக்கு வந்து மிகுந்த வலிமை உண்டு. அந்த வகையில பத்தாம் இடத்துல கேந்திரத்தில் அமர்கின்ற பாவிகளை ராஜயோகத்தை தருவார்கள். அது சனி பகவான் வீடு. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு ராகுவை வந்து இந்த வருஷம் மிக சிறப்பு என்ன தெரியுமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கு நன்மை நன்மை நடக்கும்னு சொல்றோம், எல்லாரும் சொல்றாங்க. எப்படி நன்மை நடக்கும்னா, குரு வந்து ராகுவை பார்க்கிறார். ராகு வந்து அசுர வளர்ச்சி தரக்கூடிய கிரகம். அந்த ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய கிரகத்தை குரு பகவான் வந்து தன்னுடைய பூர்ண பார்வையோடு பார்க்கிறார். அப்போ குரு அனுகிரகத்துல எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத யோகம் என்பது நம்ம நாடுக்கே கிடைக்கும், உலகத்துக்கே கிடைக்கும் என்றது அதனுடைய பொருள். அதாவது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், குரு கேது பார்க்கும்போது கும்பாபிஷேகங்கள் ஏராளமாக நடந்திருக்குது போன வருஷம். ஏன்னா கேது வந்து ஞானக்காரக்கர், ஆன்மீக கிரகம். குரு வந்து ஆன்மீக கிரகத்தை பார்த்தார். அது ஸ்பிரிச்சுவல் சக்ஸஸ்ஸு, ஸ்பிரிச்சுவல் என்லைன்மெண்ட்டு. எந்த பக்கம் பார்த்தோம்னா இப்போ குரு வந்து ராகுன்னு பார்க்குறாரு. இது வந்து material success, material desires will be fulfilled by Rahu. அதனால தான் ஒரு எதிர்பாராத வளர்ச்சி என்பது வீடுங்கானும் நாடுங்கானும். அத்தகையான ஒரு நன்மை தரக்கூடிய காலகட்டமாக குரு பார்வையில் வருகின்ற ராகு நமக்கு நன்மை பயக்கப் போகிறார். உண்மை சொல்லணும்னா ஒரு கோட்டீஸ்வர யோகம், ஒரு கோடிகளை புரளக்கூடிய ஒரு ராசி என்று சொன்னால் அது ரிஷபராசியாக இருக்கும் இந்த ஆண்டு. ஏன்னா சனி பகவான் பதினொன்னுல இருக்கிறாரு, குரு பகவான் ரெண்டுல இருக்கிறாரு. தன்னோட சிறப்பு பார்வைகள் எல்லாம் ஆறு எட்டு பத்து மூணாம் மூணு இடங்களை முத்தான பார்வைகள் மூலமா பார்க்கிறார். நாலுல கேது, பத்துல ராகு. இதை விட ராஜயோகம் உண்டா? முடிச்சூடா மன்னனாக்கக்கூடிய நிலைகள். இதன் விளைவாக எதிர்பாராத தனயோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஆக இந்த விஸ்வாவசு புத்தாண்டு என்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான கோல்டன் டைம் அப்படின்னு நம்ம சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். அதில் மாற்று கருத்து இல்லை. சரி, இதில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நாலு குடைவன் சூரிய பகவான் அவருடைய நட்சத்திரம் எடுத்துக்கிட்டாரு கிருத்திகை, மூணு ரெண்டு மூணு நாலு பாதங்கள். இவங்களுக்கு அரசு சார்ந்த தொழில்களில் அரசு சம்பந்தப்பட்ட உத்தியோகங்கள் உள்ளவங்களுக்கு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் கேடரில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கும். ப்ரமோஷன்ஸ் டெஃபினட்டாக கிடைக்கும். எதிர்பாராத பதவிகள் கிடைக்கும், உயர்வு என்பது கிடைக்கும். அடுத்து ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சந்திர பகவானுடைய ராசி மூணாம் இடம் உங்களுக்கு அந்த மூணுக்குடையவன் வந்து உச்சம் பெருகி, அதாவது சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் வருது. ஆக மனோகாரகனாகி சந்திரன் வந்து நம்ம மனசுல நினைச்சதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி வந்து அந்த சந்திரனுக்கு வந்து உச்சம் அடையக்கூடிய ராசி. நீங்கள் என்ன ஒரு மதிமந்திரி போலையும் செயல்படுவீர். எங்கே போனாலும் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை உங்களுக்கு தேடி வரும் என்பது உத்தியோகத்தில் உயர்வு, சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, பேரு புகழ் தானாக தேடி வரும். அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிபத்தியம். செவ்வாய் வந்து ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடையவனாக வருகிறான். ஏழு வந்து களத்திரம், அப்புறம் பதினொன்று லாபம். ஆக பூமி மூலமாக ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவங்க, முப்படைகள் உள்ளவங்க, அதாவது யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸஸ், போலீஸ் துறையில் உள்ளவங்க, மிலிட்ரியில் உள்ளவங்க, இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய யோகங்களை அள்ளி தரக்கூடிய காலம். ஆக மூணு நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு பிரம்மாண்டமான ராஜயோகங்களை தரக்கூடிய அதிருஷ்டமான காலமாக தமிழ் புத்தாண்டு நம்ம சொல்கிறோம். சென்ற வருடம் நீங்கள் பார்க்கும்போது குரோதி ஆண்டு அன் சொன்னோம். குரோதி ஆண்டுன்னும் போது என்ன நடந்தது? குரோதி என்ன கோபம், அழிவு, யுத்தங்கள் வந்துச்சு, மனுஷர்களையும் அழிச்சாச்சு. இந்த வருடம் என்ன? விஸ்வாவசு வருடம்னு சொல்றா. விஸ்வாசு வருடம்னா உலகத்தினுடைய நிறைவு. உலகத்தினுடைய நிறைவுன்னு இந்த பிரச்சனைகளை, யுத்தங்களை, போர்கள் எதுவும் இல்லாத அமைதி அடையக்கூடிய வருஷமாக இது அமைந்துவிடும். அத்தகையான மகத்தான ராஜயோக பலனோட ரிஷபராசி அன்பர்கள் ஆனந்தத்தை பகிரக்கூடிய புத்தாண்டு விசேஷமான யோகங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் வருகிறது. ஆக நன்றாக அனுபவித்து ஆனந்தத்தை பெறுவீர்கள். சர்வே ஜனா சுகினோபம் சுகி பவ.